ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம sixth Tamil இருக்கிற இயல் மூன்று வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ரெண்டு லெசன் வந்து ஃபுல்லாக போட்டாச்சு. செய்யுள்லேருந்து ilakkanam வரைக்கும் அந்த ஒரு இயல் எடுத்தோம் அப்படின்னா அரை மணி நேரம் அந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னாலே நம்ம கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சிடலாம். முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். அண்ட் ஷார்ட்கட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இலக்கணமும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அதே மாதிரி இயல் மூன்று பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அறிவியல் பற்றி சொல்லியிருப்பாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது என்ன தலைப்பு அப்படின்னா அறிவியல் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி அப்படின்னாலே அகர வரிசையில் என்ன அர்த்தம் அப்படின்னா ஆத்திச்சூடி அப்படிங்கிறதுக்கு அகர வரிசையில் அறிவுரையே சொல்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதை எழுதுனது யார்? ஔவையார். இது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். இதே இது புதிய ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை எழுதுனது யாருன்னு சொல்லி தெரியுமா? புதிய ஆத்திச்சூடி எழுதுனது நம்மளோட பாரதியார் தான் எழுதியிருக்காரு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அறிவியல் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடினா என்னது? அகர வரிசையில் அறிவுரைகளை கூறுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அறிவியல் ஆத்திச்சூடியில் அறிவியல் பற்றி அகர வரிசையில் கூறியிருக்காங்க. அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள். அதாவது நம்ம சிந்தனை செய்கிறது எல்லாமே வந்து எப்படி சிந்தனை செய்யணும்? அறிவியல் சம்மந்தமாக சிந்தனை செய்யணும். ஒரு ஏதாவது ஒரு ஆய்வு செய்கிறோம் அப்படின்னா அதில் முழுமையாக மூழ்கி நம்ம ஆய்வு செய்யணும். இயன்ற வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏனோ தானோன்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஒன்றுமே ஞாபகத்தில் இருக்காது. எந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கணும். ஈடுபாட்டோட அணுகணும். இப்போ ஒன்று படிக்க போகிறோம் அப்படின்னாலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இருந்து ஈடுபாட்டோடு அதை படிக்கணும். உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும். இப்போ நார்மலாக நம்ம படிக்கிறதுக்கும் ஒருத்தவங்க வந்து நமக்கு வந்து ஊக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு அதுவே வந்து இன்னும் கொஞ்சம் படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும் இல்லையா? ஊக்கம் வெற்றி தரும். என்றும் அறிவியலை வெல்லும், ஏன் என்று கேள். எப்போவுமே வந்து அறிவியல் தான் வெல்லும். ஏதாச்சும் ஒரு டவுட்னா கூட ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுறணும். ஐயம் தெளிந்து சொல்லணும். இப்போ ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அதில் வந்து டவுட்டே இல்லாமல் நம்ம கான்ஃபிடென்ட்டாக சொல்லணும். ஒருமித்து செயல்படணும். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செயல்படணும். ஓய்வு இல்லாமல் உழைக்கணும். ஓய்வற உழை ஔடதமாம் அனுபவம். நமக்கு வந்து அனுபவம் அப்படிங்கிறதா ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஔடதம் அப்படின்னா மருந்து. இதை எழுதுனது யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும். இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம் அப்படிங்கிறதுக்கு மருந்து. நெக்ஸ்ட்டு நூல்வெளி பார்க்கலாம். தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு Abdul Kalam அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. Abdul Kalam ஐயா அவர்களே சொல்லியிருக்காங்க, நானும் அவரும் ஒரே மாதிரி சிந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது யார் அப்படின்னா இந்த நெல்லை சு முத்துவை. இவர் வந்து ஒரு அறிவியல் அறிஞர், அப்புறம் கவிஞர். ஏன்னா இந்த மாதிரி அறிவியல் ஆத்திச்சூடுலாம் எழுதியிருக்காரு அப்படின்னா அவர் ஒரு கவிஞராக தானே இருக்கணும். நெக்ஸ்ட்டு அவர் எங்கெங்கே வேலை பார்த்தாரு அப்படின்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், இந்த மூணு இதில் வந்து அவர் வந்து வேலை பார்த்துருக்காரு. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். இவர் அறிவியல் கவிதை, கட்டுரை இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காரு. எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வந்து இவர் எழுதி வெளியிட்டிருக்காரு.
நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து book back question and answers பார்த்தலாம். மதிப்பீடு, சரியான விடையை தேர்ந்தெடுத்தது. உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. அதாவது உடல் நோய்க்கு அப்படின்னா மருந்து வேணும், மருந்துனா ஔடதம். நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. கண்டறி அப்படிங்கிறத பிரிச்சு எழுதணும் அப்படின்னா கண்டு ப்ளஸ் அரி. நெக்ஸ்ட்டு ஓய்வற அப்படிங்கிறத பிரிச்சு எழுதணும்னா ஓய்வு ப்ளஸ் அற. ஏன் ப்ளஸ் என்று அப்படிங்கிறத சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஏன் என்று. ஔடதம் ப்ளஸ் ஆம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது ஔடதமாம். இதெல்லாம் ஹைலைட் பண்ணிக்கலாம், நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க, ஈஸியானதான். எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அணுகு அப்படின்னா விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. அடுத்து பாடல் வரிகளுக்கு ஏற்றவாறு முறைப்படுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிந்தனை கொள் அறிவியல், இதை எப்படி எழுதலாம்? அறிவியல் சிந்தனை கொள் அப்படின்னு சொல்லி எழுதலாம். சொல் தெளிந்து ஐயம், இதை எப்படி எழுதலாம்? ஐயம் தெளிந்து சொல். கேள் ஏன் என்று, இதை எப்படி எழுதலாம்? ஏன் என்று கேள். வெல்லும் என்றும் அறிவியலே, இதுக்கு எப்படி எழுதலாம் அப்படின்னா என்றும் அறிவியலே வெல்லும். அடுத்த செய்யுள் நமக்கு அறிவியலால் ஆள்வோம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் வந்து நமக்கு பாடநூல் ஆசிரியர்குள்ளேருந்து ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம கேட்குறதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. இந்த மூன்றாவது லெசன் வந்து நம்ம ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். இந்த ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் ரொம்ப முக்கியம். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். இது யார் சொன்ன பாடல் வரிகள் அப்படின்னா பாரதியார் சொன்ன பாடல் வரிகள். இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பாரதியாரோட பாடல் வரிகள் நிறைய பார்த்துருக்கோம். அதை வந்து நீங்கள் தனியாக ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. பாரதியார் என்னென்ன பாடியிருக்காரு, பாரதிதாசன் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லின்னு சொல்லிட்டு அதை சும்மா ஒரு ரெண்டு மூணு லைன்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொல்லி சொன்னது பாரதியார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் பாரதியார். அடுத்து காணி நிலம் அப்படின்னு சொல்லி ஒன்று பார்த்தோம், அதுவுமே வந்து பாரதியார். இந்த மாதிரி அப்பப்போ படிக்கும்போது நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா மறக்காது. அதில் வந்து காணி நிலம் வேணுமடி பராசக்தி அப்படின்னு சொல்லி வரும். அப்புறம் காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரியும் இருக்கும். இப்போ நமக்கு இருக்கிறது வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம். அதாவது அப்பவுமே அவர் சொல்லியிருக்காரு, நம்ம வானத்துலேயும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், கடல் மீன் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம், சந்திரனுக்கே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காரு. பாரதியார் வந்து முன்னக்கூட்டியே இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி சொன்னது யார் அப்படின்னா பாரதியார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாடல் வரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இப்போவே இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த லைன் சொன்னது பாரதி அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க.
இந்த லெசனில் நமக்கு book back வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட் இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். சரியான விடை மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். ஆழக்கடல் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடப்பது ஆழம் ப்ளஸ் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நீலவான். இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இல்லாது இயங்கும். அடுத்து உரைநடை உலகம், கணியனின் நண்பன். இதில் வந்து நமக்கு ரோபோட் பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் மட்டும் தான் இருக்கும், அதை அதை மட்டும் பார்த்துடலாம். இப்போ எந்திர மனிதன் அப்படின்னா அதுக்கு இங்கிலீஷில் என்ன? ரோபோ. ரோபோக்கு என்ன சொல்லுவோம் தமிழில்? எந்திர மனிதன். அடுத்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரல் கபக் அப்படிங்கிறவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோபோங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அவர் வந்து எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா செக்கு நாட்டை சார்ந்தவர். இவர் வந்து ஒரு நாடக ஆசிரியர். அவர் வந்து தன்னோட நாடகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரோபோ அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பார். ரோபோ அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா அடிமை அப்படிங்கிறது பொருள். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்கிறது பொருள். எப்போ இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார், எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது காரல் கபக் அப்படிங்கிறவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோபோங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் தன்னோட நாடகத்தில். அது எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா செக்கு நாட்டை சார்ந்தவர். ரோபோ அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அடிமை அப்படிங்கிறது பொருள். நெக்ஸ்ட்டு சென்சார் அப்படிங்கிறதுக்கு தமிழில் என்ன பேர் அப்படின்னா நுண்ணுணர்வு கருவிகள். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நுண்ணுணர்வு கருவிகள் அப்படின்னா சென்சார். அடுத்து இங்கே தெரிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தான் தானியங்கி. இப்போ நம்ம செய்கிறத வந்து இன்னொரு ஒரு மிஷின் செஞ்சுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து தானியங்கி. இவை தோற்றத்தில் மனிதர் போல் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம். தானியங்கிகளுக்கு வந்து இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. யாரு? பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம். மனிதன் மாதிரி இல்லைனா கூட மனிதனை மாதிரி செயல்கள் வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தது யார் அப்படின்னா பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம். நுண்ணுணர்வு கருவிகள் அப்படின்னா சென்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து நடந்துச்சு. என்ன போட்டி? சதுரங்க போட்டி, செஸ்ஸு. எந்த மாதம் அப்படின்னா மே மாதம். அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்ப்ரோ அப்படிங்கிறவர் வந்து கலந்துக்கிட்டார். பேர் என்ன? கேரி கேஸ்ப்ரோ. ஐபிஎம் அப்படிங்கிற நிறுவனம் ஐபிஎம் அப்படிங்கிற நிறுவனம் டீப் ப்ளூ அப்படிங்கிற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினியை வந்து உருவாக்கியிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் விளையாடிருக்காங்க. அதில் ஜெயிச்சது யார் அப்படின்னா டீப் ப்ளூ தான் வந்து ஜெயிச்சிருக்கு. இது வந்து ஒரு முக்கியமானது, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. விளையாண்டவர் பேர் கேரி கேஸ்ப்ரோ. அவருக்கு ஆப்போசிட்டாக விளையாண்ட அந்த ரோபோ பேர் என்ன அப்படின்னா டீப் ப்ளூ. அது வந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். ஜெயிச்சது அந்த கம்ப்யூட்டர் தான் ஜெயிச்சிருக்கு. இதை உருவாக்குற நிறுவனம் பேர் ஐபிஎம். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு, உலகிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சவுதி அரேபியா வந்து ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வந்து கொடுத்துருக்கு. மனுஷர்களுக்கு தானே குடியுரிமை கொடுப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரோபோ வந்து குடியுரிமை வாங்கியிருக்கு. அது எந்த கண்ட்ரி கொடுத்துச்சு அப்படின்னா சவுதி அரேபியா வந்து கொடுத்துருக்கு. அந்த ரோபோ பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ரோபோ பேர் வந்து சோஃபியா. ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு பட்டத்தையும் கொடுத்துருக்கு. உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்கினது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். யார் ஃபஸ்ட்டு கொடுத்தா? சவுதி அரேபியா வந்து குடியுரிமை கொடுத்துருக்காங்க. அந்த ரோபோ பேர் சோஃபியா. ஐநா சபை வந்து இதுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்துருக்கு. இந்த லெசனில் அவ்வளோதான் நமக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நின்றிருந்த நின்று ப்ளஸ் இருந்த அவ்வுருவம் ஆ ப்ளஸ் உருவம். மருத்துவம் ப்ளஸ் துறை மருத்துவத்துறை. இதை மட்டும் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் ஈஸியானது தான். செயல் ப்ளஸ் இலக்க செயல் இலக்க. நீக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். எளிது என்ற சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை தானியங்கி. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதனுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு அந்த நுண்ணறிவு திறன் தான். உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சவுதி அரேபியா. அடுத்து ஒளி பிறந்தது அப்படின்னு சொல்லி Abdul Kalam ஐயாவோட ஒரு நேர்காணல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் பார்த்துடலாம். அப்துல் கலாமுக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் எது அப்படின்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா thirukural புக் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுலேயுமே அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு thirukural அப்படின்னா அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் முள்ளளிக்கல் ஆகா அரண். இந்த குறள் தான் வந்து அவரோட வாழ்க்கைக்கு வலு சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுபோல் லீ லில்லியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படிங்கிற நூலும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்று thirukural, இன்னொன்று லில்லியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி அப்படிங்கிற புக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப் இந்த பாட்டை படிக்கும்போது அவருக்கு அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி இந்த மூணுமே கிடைச்சதாகவும் சொல்லியிருக்காரு. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சி கிடைச்சது அப்படின்னா ஏவுகணை சோதனை போது தானே அப்படின்னு சொல்லி கேட்டாக்கு அவர் இல்லை, போலியோனால அட்டாக் ஆனவங்க பார்த்தீங்க அப்படின்னா மூணு கிலோ எடையுள்ள செயற்கை காலை பொருத்திட்டு நடந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா முந்நூறு கிராம் அளவுள்ள செயற்கை காலை வந்து உருவாக்கி அவங்க நடக்கிறத பார்த்து நான் மகிழ்ச்சி மகிழ்ச்சியானேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த முந்நூறு கிராம் அளவுள்ளதை செஞ்சப்ப யூஸ் பண்ணது என்ன அப்படின்னா கார்பன் இலை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. கார்பன் இலையை கொண்டு முந்நூறு கிராம் எடையில் செயற்கை கால்களை உருவாக்கியிருக்காரு. எப்படி இருந்துச்சு? மூணு கிலோ இருந்ததை, மூணு கிலோனா எவ்வளோ? மூவாயிரம் கிராம். மூவாயிரம் கிராம் இருந்ததை அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு ஜீரோவை குறைச்சிட்டு முந்நூறு கிராமாக வந்து ஆக்கியிருக்காரு. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். எதை வச்சு செஞ்சுருக்காரு அப்படின்னா கார்பன் இலை வச்சு செஞ்சுருக்காரு.
அவ்வளோதான். டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் லெசன் ஃபுல்லுமே நம்ம படித்து முடிச்சிட்டோம். அந்த லெசன் வந்து ரொம்பவே ஈஸி. ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ilakkanam வந்து நமக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி வச்சுட்டாங்க. மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள் எது எது தமிழில் வரும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம நிறைய வந்து குழப்பிக்குவோம், இல்லை ஈஸியாக நம்ம மார்க் வந்து விட்டுருவோம். ஸோ இந்த இதில் கொடுத்துருக்க மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது அது வந்து தமிழ் மொழியில் முதல்லையும் கடைசியிலையும் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலது வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மொழி முதல் எழுத்துக்கள், முதல்ல எந்தெந்த எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொழி அப்படிங்கிறதுக்கு சொல் அப்படின்னு சொல்லி பொருள் இருக்குது. சொல்லோட முதல்ல எந்தெந்த எழுத்துக்கள் வருதோ அதான் வந்து மொழி முதல் எழுத்துக்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்ற எழுத்துக்கு பேர் தான் வந்து மொழி முதல் எழுத்து. உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லின் முதல்ல வரும். அம்மா, ஆடு, இலை, ஈட்டி அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம்ல, ஔடதம் வரைக்கும், ஔவை வரைக்கும், அது எல்லாமே வந்து ஆலேருந்து அவ்வு வரைக்கும் அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து வரும். இது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒன்று மூணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கு இங்கு வரிசையில் ஒன்று மூணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இக்குக்கு அப்புறம் என்னது இங்கு, அது வராது. அடுத்து இச்சு வரும். அதுக்கப்புறம் இஞ்சு, இட்டு, இன்னு, இது மூணும் வராது. நான் எதுக்கு ஒன்று மூணு ஞாபகம் வைக்க சொன்னேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு இக்கு, அடுத்து இங்கு வராது, அடுத்து இச்சு எழுதிட்டோம், அடுத்து மூணு எழுத்து வராது, இஞ்சு இட்டு இன்னு வராது, அடுத்து இத்து இந்து இப்பு இம்மு வரைக்கும் வரும். இந்த இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று கமா மூணு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மா வரைக்கும் வ இருக்கிறதுல விட்டுட்டு மிச்சம் எல்லாம் வரும். அதில் இருக்கிற எல்லா உயிர்மை எழுத்துக்களுடைய சொல்லுமே முதல்ல வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு இதில் இருக்கிற எல்லா லெட்டருமே வந்து ஃபஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கா வரிசை எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கடல், காக்கை, கிழங்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி அப்படின்னு சொல்லிட்டு காக்கா, கீக்கி, குக்கு, கே கே, கை, கோ கோ, கவ் வரைக்கும் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஆறு இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் இந்த ஒன்று மூணு வந்து உங்களை ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ங, ஞ, யா, வா இந்த உயிர்மை எழுத்து வரிசையில் சில எழுத்து மட்டும் சொல்ல வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே வந்து இக்கு இங்குல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணம், அதாவது எங்கனம், அங்கனம் அப்படின்னு சொல்லி வரும். இது வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞா அப்படின்னா நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா ஞாலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம். உலகங்கிறதுக்கு மொத்தம் எத்தனை எழுத்து வருது? நாலு எழுத்து வருது. அப்போ ஞா வரிசையில் வந்து நாலு எழுத்து மட்டும் வரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி படிச்சுக்கிட்டா தான் இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். இப்போ சொல்லும்போது உங்களுக்கு வந்து இதை என்னடா இவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் மொத்தமாக படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும். அதுக்காண்டி தான்.
இப்போ ஞா வரிசையில் எங்கனம் அங்கனம் அப்படின்னு சொல்லி வரனால அது ஒரு எழுத்து மட்டும். அடுத்து யா வரிசை ஞ வரிசையில் நாலு எழுத்து இப்போ சொன்னேன்ல, அதனால் வந்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுத்து கூட நமக்கு அந்தளவுக்கு வந்து இம்பார்ட்டண்ட் இல்லை, ஆனால் எத்தனை எழுத்துன்னு சொல்லி கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. சும்மா இதை பார்த்துக்கலாம். ஞ ஞ ஞ ஞு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து யா வரிசையில் ஆறு எழுத்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆறு எழுத்து சொல்லியிருக்காங்க. யாரா அது அப்படின்னா யாரா ஆறு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன், யாரா ஆறு அப்படின்னு. இதில் எது எது வருது அப்படின்னா யா யா யு யு யோ யவ். இது கூட நமக்கு வந்து கேட்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து டெப்த்தெல்லாம் கேட்க மாட்டாங்க. கேட்டாலும் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இருந்தாலும் எத்தனை எழுத்துக்கள்னு சொல்லி கேட்டு நமக்கு வந்து பொறுத்துகளை கூட கேட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி காங்க அப்படின்னா ஒன்று, அடுத்து யா அப்படின்னா ஞாலம் உலகம் அப்போ நாலு, அடுத்து யா அப்படின்னா எத்தனை சொல்லியிருக்கோம், யாரா அப்போ ஆறு. அடுத்து இன்னும் ஒரே ஒரு எழுத்து இருக்குது வா. வால எத்தனை அப்படின்னா எட்டு எழுத்து, அப்போ எட்டு திசையிலையும் சுற்றி வா, அப்போ எட்டு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வந்து ட்ரிக்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளால் படிக்க முடியும். இப்போ நம்ம சொல்லின் முதல்ல வர எழுத்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள்னால் அப்படி இதுக்கு ஆப்போசிட்டாக தான் வரப்போகுது. உயிரெழுத்து பன்னெண்டு வரும் அப்படின்னா மெய்யெழுத்து பதினெட்டும் வராது. அடுத்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதலில் வராதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே நம்ம எப்படா ஞாபகம் வைக்கிறது அப்படின்னு சொல்லி தானே குழப்புவீங்க. அந்த மாதிரி குழப்ப வேணாம். இதில் எது எது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரா வரிசை எடுத்தோன்னா மொத்தம் எத்தனை ரா இருக்குது? ரெண்டு ரா, மயங்கொலி சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அடுத்து நா வரிசையில் இந்த ரெண்டு சொல்லி நாவும் அடுத்து இந்த மூணு சொல்லி நாவும் வராது. அடுத்து லா எடுத்துக்கிட்டோன்னா லா லா சிறப்புலகரம் இந்த மூணும் வராது. கூடவே எக்ஸ்ட்ரா டா மட்டும் வராது. இதில் நா மட்டும் இருக்கும், அது வந்து இந்த கேட்டகரியில் கிடையாது, அதை விட்டுருங்க. பேலன்ஸ் இருக்கிற இந்த எட்டு எழுத்து, இந்த எட்டு எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுத்து கூட ஸ்டார்டிங்கில் வராது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? இன்னொருக்கா சொல்கிறேன் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு ரா ரா, அடுத்து நால ரெண்டு சொல்லி நாவும் மூணு சொல்லி நாவும், லால மூணு லாவுமே வராது. இது கூட வந்து டா மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இந்த எட்டில் ஒரு சொல்லு ஒரு எழுத்து கூட இப்போ டா டா டி டி டூ அப்படி இருக்குல்ல, இல்லை எதுவுமே வந்து ஸ்டார்டிங்கில் வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆயுத எழுத்தும் சொல்லின் முதலில் வராது. நம்ம ஆயுத எழுத்துக்கு ஏற்கனவே படித்தோம், சார்பெழுத்து படிக்கும்போது என்ன படித்தோம் அப்படின்னா போன வீடியோவில் அது வந்து சொல்லோட இடையில மட்டும்தான் வரும்னு சொல்லி படித்தோம் இல்லையா? ஸோ ஆயுத எழுத்து வராது. அடுத்து மேலே வந்து நான் சொல்லி கொடுத்தேன்ல ங யா யா வா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தேனே, அதில் முதல்ல வர்ற மாதிரி இருக்க எழுத்து தவிர மிச்சம் எந்த எழுத்துமே வராது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டமாரம், ரம்பம், லண்டன் இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஏன்னா நம்ம டால வந்து எதுவுமே வராது அப்படின்னு சொல்லி தானே படித்தோம். டா ரா அந்த மாதிரிலாம் படித்தோம்ல, லா இந்த மாதிரிலாம் படித்தோம்ல. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ஆயுத எழுத்து வந்திருக்கு, ஃப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லி. அடுத்து டா வராது, ரா வராது, இந்த மாதிரிலாம் படித்தோம். இதெல்லாம் வந்து நம்ம தமிழில் ஒலிபெயர்த்து தான் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பிற மொழி சொற்கள், இது வந்து தமிழ் மொழி சொற்கள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மரம் சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து தமிழ் மொழியா இல்லை வேறு எதுமான்னு கேட்டால் நமக்கு ரூல் ரூல்ஸ் வந்து நமக்கு தெரியும்ல, டா ரா ராலாம் வராது. அப்போ வந்து இது வந்து தமிழ் மொழியோடைய வார்த்தை வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி ஈஸியாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். மொழி முதல்ல வர்ற எழுத்து பார்த்துட்டோம். இப்போ வந்து லாஸ்ட்டில் வர்றது மொழி இறுதி எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சொல்லின் முதல்ல வந்தால் அது வந்து மொழி முதல் எழுத்து. சொல்லின் இறுதியில் வந்துச்சு அப்படின்னா அது வந்து மொழி இறுதி எழுத்து. உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யுடன் சேர்ந்து உயிர் மெய்யா மட்டும்தான் மொழி இறுதியில் வரும். உயிரெழுத்து தனியாக வராது. உயிர் மெய்யா மட்டும்தான் என்ன ஆகும், இறுதியில் வரும். நெக்ஸ்ட்டு இந்த மெய்யெழுத்துக்கள் இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, அந்த மெய்யெழுத்துக்கள் பதினொன்றும் மொழியின் இறுதியில் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியுமா? முடியாதுல்ல. ஆனால் அதுக்கு ஈஸியாக ஒரு ட்ரிக் சொல்கிறேன். வல்லின எழுத்துக்கள் இருக்குல்ல, க ச ட த ப ர, இது ஃபுல்லுமே வந்து என்ன ஆகாது அப்படின்னா லாஸ்ட்டில் வராது. அது கூடவே வந்து எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு எழுத்து போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள், இங்கு இதுவும் வந்து வராது. அப்போ பதினொன்று இது ஒரு ஏழு ஆச்சா, அப்போ பதினெட்டு எழுத்து மொத்தம் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இந்த பதினொன்று நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா, எது எது வந்து இறுதியில் வரும் அப்படின்னு சொல்லி. வல்லின எழுத்தும் அது கூட இந்த இங்கும் வந்து வராது அப்படின்னு சொல்லி மட்டும் இதை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஃபஸ்ட்டு புதுசாக படிக்கும் போது தான் நமக்கு இது வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். இது வந்து நம்ம டெய்லி ரீகால் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக ஞாபகத்தில் வந்துடும். இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இப்படிலாம் இருக்குமான்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, லாஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மொழி இறுதி ஆகா எழுத்துக்கள் அப்படின்னா இறுதியில் எது எது வருதோ அதுக்கு ஆப்போசிட்டாக இறுதி ஆகா எழுத்துக்கள். அப்போ சொல்லின் இறுதியில் உயிரெழுத்து வந்து தனித்து வராது. ஏன்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா இங்கே தனித்து வராமல் உயிர் மெய்யா வரும்னு சொல்லியிருக்கோம். ஸோ தனித்து வந்து வராது. அடுத்து உயிர் எழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர் மெய்யா மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மேலே பாயிண்ட்ல இந்த இடத்துல வந்து நம்ம பார்த்துட்டோம். அளபடையில் பார்த்தீங்க அப்படின்னா அளபடை எழுத்துல வரும்போது உயிரெழுத்து சொல்லின் இறுதியில் வரும். இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆயுத எழுத்து வந்து வராது. நம்ம பார்த்தோம்ல மேலே கசட தபர அந்த ஏழு மெய்யெழுத்துக்களும் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லின் இறுதியில் வராது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் மேலே சொன்னதவே அப்படி திருப்பி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அடுத்து மேலே சொன்னேன்ல வல்லினம் ப்ளஸ் ஒரு இங்கு இந்த வரிசை வந்து வராது அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் ஆகிய ஏழு மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. உயிர்மெய் எழுத்துக்களுள் ங எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது அப்படின்னு சொல்லி அதான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கார்த்திக் அப்படின்னு சொல்லி எழுதுறோம்ல, அதெல்லாம் வந்து தமிழ் எழுத்து கிடையாது. கார்த்தி அப்படின்னு வந்துச்சுன்னா தமிழ் எழுத்து, கார்த்திக் அப்படின்னு சொல்லி வரும்போது அதெல்லாம் வந்து தமிழ் கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பிறமொழி சொற்களில் போயிடும் அப்படின்னு. அடுத்து எகர வரிசையில் கேலேருந்து நே வரைக்கும் எதுவுமே வராதான் ஏ சவுண்டில். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒகர வரிசையில் நோ அப்படின்னு சொல்லி ஒன்று. நோ அப்படிங்கிற அர்த்தம் என்ன அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழியில் துன்பம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நோ மட்டும்தான் வரும், இது தவிர்த்து வேற எதுவுமே வராது அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. அடுத்து சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் அப்படின்னா மெய்யெழுத்து கன்ஃபார்ம் வந்து இடையில தான் வரும். அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா புள்ளி வச்ச எழுத்து எப்பவுமே வந்து இடையில தான் வரும். உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் இடையில வரும். ஆயுத எழுத்தும் சொல்லின் இடையில வரும். இது வந்து நம்ம ஈஸியாகவே நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். புள்ளி வச்ச எழுத்து வரும், ஆயுத எழுத்து வரும், உயிர்மெய் எழுத்து வரும். அளபடையில் மட்டும்தான் உயிர் எழுத்து வரும். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஓ ஓதல் அப்படின்னு சொல்லி வரல, இந்த மாதிரி அளபடையில் மட்டும்தான் உயிரெழுத்து வந்து நடுவில் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இது ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எது வரும், லாஸ்ட் எது வரும், இடையில எது வரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மட்டும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு ஒரு ரெண்டு தடவை ரீட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மார்க் வாங்கிடலாம். ஏன்னா இது வந்து நம்ம இதை வச்சு தான் வந்து நம்ம மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் வச்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஒரு ரெண்டு கொஸ்டினாக வந்துடும். இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கஷ்டப்பட்டு இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும், வேறு வழி இல்லை. நான் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க மாதிரி தான் சொல்லியிருக்கேன். அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அடுத்து புக்குக்கு பின்னாடி சர் சி வி ராமன் பற்றி சொல்லியிருக்காங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் இங்கிலாந்துக்கு கப்பலில் பயணம் செஞ்சுருக்காரு. அப்போ அவருக்கு வந்து தோன்றியிருக்கு கடல் நீர் ஏன் நீல நிறத்தில் காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் ஆன்சரும் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருஷம் பிப்ரவரி இருபத்தெட்டாவது நாள் தான் அவரோட வந்து ராமன் விளைவு அப்படிங்கிற தன்னோட கண்டுபிடிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுக்காக இந்தியாவுக்கு சயின்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நோபல் பரிசு கிடச்சிச்சு. எதுக்கு? ராமன் விளைவுக்காக. அது எப்போ கண்டுபிடிச்சு வெளியிட்டார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு. அந்த நாளை தான் நம்ம வந்து என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னா தேசிய அறிவியல் நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேசிய அறிவியல் நாள் என்னைக்குன்னு சொல்லி கேட்கலாம். பிப்ரவரி இருபத்தி எட்டு. வருஷம் எப்போ கண்டுபிடிச்சது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அடுத்து இதில் கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கைக்கோள் சேட்டலைட், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் வீடியோ. மொத்தம் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம sixth Tamil ஃபஸ்ட் டேர்ம் வந்து ஃபுல்லாக படித்து முடிச்சிட்டோம். நீங்கள் அப்பப்போ ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் படித்த ஞாபகத்தில் இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.